என்னது இது, பச்சை பயிருக்கு உயிர் வந்துருச்சா நகருதுன்னு உத்து பார்த்தா ஃபுல்லா வண்டு. எப்படி வந்துச்சுன்னே தெரியல. அதுலயும் இந்த கருப்பா இருக்குமே அந்த வண்டுலாம் கிடையாது, பச்சை பயிறு கலர்லயே அதுக்கு குட்டியா கை கால் முளைச்சு ரெக்க வேற. அது பார்த்தா பச்சை பயிர் மாதிரியே தான் இருந்தது, வண்டுன்னு கண்டுபிடிக்கவே முடியல. இப்போ என்னடா பண்றதுன்னு யோசிச்சுட்டு இவ்வளவு வாங்கி கீழே கொட்டுறதுக்கும் மனசு வர மாட்டேங்குது. அதனால தட்டோட அப்படியே அடுப்புல வச்சு லைட்டா சூடு ஏத்திட்டு அதுல இருந்த வண்டெல்லாம் பறக்கி போட்டுட்டு பாதியை மட்டும் வெளியில வச்சிருந்தேன். இங்கதான் வெயிலே காய மாட்டேங்குது, வெயில் காஞ்சாவது வெயில்ல காய வைக்கலாம். இனி ரெண்டு நாளைக்கு பச்சை பயிரா செஞ்சு செஞ்சு சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நாளே பச்சை பயிர் சாதம் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். மிச்சதை அப்புறமா பச்சை பயிர் கிரேவி அப்புறம் ஏதாவது ஒண்ணு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்னு. அப்புறம் அந்த பச்சை பயிர் சாதம் எப்படி செஞ்சிருந்தேன்னா, ரெண்டு கிளாஸ் அரிசி, ஹாஃப் கிளாஸ் பச்சை பயிறு. அது பச்சை பயிறு மட்டும் வறுத்துட்டு அரிசி கூட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ குக்கர்ல எண்ணெய் விட்டு கடுகு உளுந்த பருப்பு, தட்டின பூண்டு, நீளமா கட் பண்ண வெங்காய தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா ஊற வச்சிருக்க அரிசி பச்சை பயிறு மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நான் எடுத்திருக்க அரிசி பயிறு அளவுக்கு அஞ்சு கிளாஸ் தண்ணி விட்டு குக்கர்ல மீடியம் ஃபிளேம்ல மூணு விசில் விட்டு எடுத்தா சூப்பரான பச்சை பயிர் சாதம் ரெடி. நாளைக்கு இன்னொரு மினி விலாக்ல பார்க்கலாம். பாய்.